நம்ம சபை வந்து முத்திரைகளை மட்டும் ஸ்பெஷல் இல்லை, மந்திரங்களில் ஸ்பெஷல், காற்றுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுல ஸ்பெஷல். முதல்ல முத்திரைன்னா நமக்கு என்னன்னு தெரியணும். மூன்று திரை அப்படின்னு அர்த்தம். மூன்று திரை அப்படின்னா, ஆனால் முத்திரைகளில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சரியாக செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இப்படி வச்சுக்கிட்டே சில பேர் பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறதை பார்த்துருப்பீங்க. இது பேர் ஹாகினி முத்திரைன்னு பேர். அப்படின்னு தன்னை எறியாமல் இந்த உடலானது அந்த முத்திரையை தானாகவே செய்யும். தன் உடல் செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்க தெரிந்த ஒருத்தருக்கு தன் உடலே வழிகாட்டி, தன் உடலே தெய்வம். இப்போ ஆகாயம் முதல் பூதம்னா ஆகாய முத்திரை, வாயுன்னா வாயுக்கான முத்திரை, நெருப்பு அப்படின்னா அக்னி.
உடல்ல எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பாகத்துல பிரச்சனை அப்படின்னா அது நம்ம விரல்ல பண்ணக்கூடிய ஒரு முத்திரையினால எப்படி சரியா
வலி இருக்கிறது தலையில, ஆனா ஊசி குத்துறது இன்னொரு இடத்துல. இங்க குத்துனோடனே அங்க சரியாகுங்கிறது எப்படி நம்புறீங்க?
இங்க இருந்து அங்க ஒரு ப்ரெஷர் போகும். ஒரு
ஒரு இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ நாம உடம்புக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். நீங்க மூளை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னீங்கன்னா அந்த மூளைக்கு மூல காரணமாக இருக்கிறது இன்னொரு காற்று அப்படின்னு நான் சொல்லுவேன். நான். ஏன்னா இதுதான் சித்தரியல்.
ம்.
போடா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இதை நான் மந்திரம்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இல்ல.
ஆனா நான் இதை மந்திரமா என்னால் வேலை செய்ய வைக்க முடியும். ஒரு வார்த்தைக்கு முன்னாடி இவ்வளவு சக்தி இருக்கு. அதைத்தான் மனதின் திறம் மந்திரம். அப்போ மந்திரம்னா வேற ஒன்றும் இல்லை, ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அப்படி சொல்றது இல்லை.
ம்.
எந்த ஒன்று வார்த்தையாக வெளிப்படுகிறதோ அது முத்திரையோட கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்? ஹார்ட் பேஷண்ட்டுக்கு அபான வாயு முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பழனி போகர் சித்தாந்த சபையை நிறுவிய முனைவர் bogar Vaseegaran அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய முத்திரைகளுக்கு தான் நீங்க வந்து ரொம்ப பேர் போனவர் அப்படின்னும் பொழுது, முத்திரைகள் அப்படிங்கிறது நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க வந்து முத்திரைகளை ரொம்ப லைவா சொல்றீங்க அப்படின்னும் பொழுது அந்த முத்திரைகள் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்கிறீங்க முத்திரைகளில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம சபை வந்து முத்திரைகளை மட்டும் ஸ்பெஷல் இல்லை, முத்திரைகளில் ஸ்பெஷல், மந்திரங்களில் ஸ்பெஷல், காற்றுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுல ஸ்பெஷல்.
ம்.
இதுதான் நம்ம சபையினுடைய ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்.
ம்.
பட் நீங்கள் முத்திரைகளை பற்றி கேட்குறீங்க. முதல்ல முத்திரைன்னா நமக்கு என்னன்னு தெரியணும். மூன்று திரை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
மூன்று திரை அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தா இடகலைங்கிற திரை, இன்னொரு பக்கம் பார்த்தா பிங்கலைன்னு சொல்லக்கூடிய சூரியகலைங்கிற திரை, இன்னொரு பக்கம் பார்த்தா நடுப்புறமாக போகக்கூடிய அக்னிகலைங்கிற திரை. இந்த மூன்று திரையும் விலக்கி நாம் செய்யக்கூடிய ஒரு டெக்னிக்.
ம்.
இன்னும் சரியாக எளிமையாக சொல்கிற மாதிரி, புல்லாங்குழல் இருக்குது, நாம் எடுத்து வாயில் வச்சு ஊதுனோடனே இசை வருமா? இல்லை இந்த துவாரங்களை தேவைப்படுற இடத்துல அடைச்சி திறந்து விடும்போது இசை வருமா?
ம்.
செகண்ட் ஒன் தான். ம்.
அந்த மாதிரி இந்த இடத்துல எந்த நாடியில் எவ்வளவு காற்றை விடணும், அந்த காற்று எப்படி போனால் நல்லாயிருக்கும், எப்போ போனால் நல்லாயிருக்கும், அதுக்கு நான் வெளியிலேருந்து விரல்களில் என்ன வித்தை செய்ய போகிறேன். இப்படித்தான் இந்த முத்திரையை நாம் ஆக்டிவேட் பண்ணுறதும் செயல்படுத்துகிறதும்.
ம்.
இப்போ அந்த முத்திரை இப்படி செஞ்சோம்னா என்ன நடக்கும்?
ஓகே.
எனக்குள்ளாரையும் சேஞ்சஸை கொண்டு வரும், என்னை என்னுடைய இன்னொரு பெரிய அங்கமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்திலையும் சேஞ்சஸ் கொண்டு வரும். இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளாக முத்திரை எப்படி வேலை செய்யுது, முத்திரையோட பவர் என்ன அப்படிங்கிறது என்னால் புரியவே வைக்க முடியும். இப்போ உங்களை நான் கூப்பிடணும் அப்படின்னா அம்மா இங்கே வாங்க அப்படின்னு வார்த்தையாக சொல்கிறது வேறு. இப்போ உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா என்ன சொன்னேன் நான்?
ம். வாங்க அப்படிங்கிறது.
அவ்வளோதான்.
ம்.
இதுதான் ரொம்ப எளிமையான புரிதல். ஒரு முத்திரை நாம் எப்படி சொல்கிறோமோ அந்த முறைப்படி செஞ்சால் பிரபஞ்சமும் புரிஞ்சிக்கும், பிரபஞ்சத்தினுடைய அங்கம்னு சொல்லக்கூடிய நம்மை போல மனிதர்களும் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது தான் முத்திரையினுடைய எளிமையான பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய ரகசியம்.
ம்.
எப்படி உங்களை பார்த்தோன்னே அம்மா வணக்கம் அப்படின்னு என்னுடைய அன்பையும் பணிவையும் வெளிப்படுத்தணும். இந்த இடத்துல இந்த பணிவு அன்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்குள்ளார இருக்க தெய்வீகம் வெளிப்படும் போது என்னால் வணக்கம் சொல்ல முடியும். அது உங்ககிட்டே இருக்குங்கிறது என்னை அறியாமல் எனக்குள்ளார ஒரு உணர்வு வரும்பொழுது அதுவும் சொல்ல முடியும். இந்த அளவுக்கு முத்திரை வேலை செய்யுது அப்படின்னா இந்த முத்திரையை வச்சு நோய்கள் மட்டுமல்ல வாழ்க்கையவே மாற்ற முடியுங்கிறது ஒரு ஆச்சரியம் இருக்குது. ஆனால் முத்திரைகளில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சரியாக செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான்.
ம்.
அதை சரியாக செய்யும்போது முத்திரைகள் யாருக்காக இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் வேலை செய்யாமல் விட்டதே இல்லைங்கிறது தான் ஒரு உண்மை.
இப்போ முத்திரைகள் அப்படிங்கிறது சாதாரண மனிதர்கள் பின்பற்றுறது வேற. இன்னொன்னு வந்து யாருக்குன்னா எதனா ஒரு நோய் இருந்துச்சு அப்படின்னா கூட முத்திரைகள் பண்றது மூலமா அந்த நோயிலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற விஷயம். அஹ் ஒரு மாத்திரை போட்டு அந்த நோயிலிருந்து கியூர் ஆகிறதுக்கும் முத்திரைகள் பண்ணி அந்த நோயிலிருந்து கியூர் ஆகிறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
பொதுவாக நம்ம உடம்புக்குன்னு ஒரு அறிவு இருக்குது.
ம்.
இந்த உடம்பு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது நம்மளை கடைசி வரைக்கும் நல்ல விதமாக வாழ வைக்கிறதுக்கு மட்டுமே ட்ரை பண்ணும்.
ஓகே.
நம்ம உடம்போட அறிவே அதுதான். இப்போ கையில் கிழிச்சு ரத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மணி துளிகளில் அதுவே அந்த ரத்தத்தை உறைய வைக்கும். இதுக்கு மேலே ரத்தம் போனால் இவன் தாங்க மாட்டான், அதனால் நிறுத்திடுவோன்னு சொல்லிட்டு அந்த உடம்பு அந்த பிளானை அதுவே எக்ஸிக்யூட் பண்ணி அதை வந்து உறைய வச்சிரும். இது மாதிரி இந்த உடம்புக்கு எல்லா விதத்துலேயும் அறிவு இருக்குது. நீங்கள் மருந்துகள் உள்ளே கொடுக்கறதுங்கிறதே, இப்போ சித்தர்கள்லாம் என்ன மருந்தாக சாப்பிட்டாங்க, பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு தேவைப்படும்னு அந்த மருந்தை கண்டுபிடிச்சி வச்சாங்களோ இல்லையா, அவங்க அந்த மருந்தை நம்பி வயிற்றால போது வாந்தி எடுக்குது நான் மருந்து சாப்பிட்றேன்னு இல்லை. ஏன்னா அவங்களோட உணவு முறைகளும் அவங்களோட பழக்க வழக்கங்களும் ஆரோக்கியமாக இருந்ததுனால அவங்க நல்லா இருந்தாங்க.
ம்.
பட் நமக்கு அந்த அளவுக்கு இருக்காதுங்கிறது அப்போவே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் மருத்துவ முறைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாத்தை விட உடம்பை கொண்டாட தெரிஞ்சவங்களுக்கு மருந்துகளே தேவையில்லை. உடம்பை எப்படி கொண்டாடலாம்?
நம்முடைய அர்ப்பணிப்பான அந்த உடம்புனுடைய உள் உறுப்புகளை நம்ம சரியாக கையாளக்கூடிய முறைகளில் கொண்டாடலாம். அடுத்தது முத்திரைகள் மூலமாக கொண்டாடலாம். இந்த முத்திரைகள் மூலமாக என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கிற உறுப்புகள் பூரா தன்னைத்தானே தகவமைக்கக்கூடிய ஒரு வலிமையை பெறும்.
ம்.
அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பர்டிகுலராக கல்லீரல், நுரையீரல் இப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பார்ட்டாக சொல்கிறது எல்லாமே முத்திரைகள் என்ன பண்ணுன்னா மிக எளிமையாக அந்த பார்ட்டை வலிமைப்படுத்தி, ஆரோக்கியப்படுத்தி, சீர்படுத்தி நல்ல விதமாக நம்மளை வாழ வைக்கும்.
ம்.
அதுக்கு தான் முத்திரைகளை நம்ம பயன்படுத்துறது. முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது ஒரு மருத்துவ முறை கிடையாது, அது ஒரு மருந்து கிடையாது, ஒரு வாழ்வியல் முறை. சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது நானும் நீங்களும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் உங்களே அறியாமல் கை வந்து இப்படி வைக்கும், உங்களே அறியாமல் இப்படி வச்சு கேட்கும்.
ம்.
இதெல்லாம் என்னென்னா, இந்த உடம்பு நீங்கள் பேசுகிறத கேட்கணுங்கிறதுக்காண்டி என்னை அந்த பொசிஷனுக்கு தன்னைத்தானே ரெடி செஞ்சுக்குது.
ம்.
அதே மாதிரி தான் முத்திரையும். முத்திரை வந்து நம்ம செய்கிறோன்னா இந்த உடம்புக்கு ஏதோ ஒன்று இப்போ தேவைப்படுது, அதை இயல்பாக தன்னை அறியாமல் செஞ்சுக்கிறது. இப்படி வச்சுக்கிட்டே சில பேர் பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறத பார்த்துருப்பீங்க. இது பேர் ஹாகினி முத்திரைன்னு பேர்.
ஓகே.
பாருங்கள், தன்னை அறியாமல் இந்த உடம்பு என்ன பண்ணுது, பஞ்சபூதங்களே ஏதோ ஒரு இடத்துல சின்ன குறைபாடு இருக்குது, ஆனால் பேசுகிறவர் நல்ல தகவலாக பேசுகிறாரு, அதை நம்ம எங்கே கவனிக்காமல் விட்டுருவோமோ, அதனால் இப்படி ஒரு முத்திரையை ஒரு செகண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு தன்னை அறியாமல் இந்த உடலானது அந்த முத்திரையை தானாகவே செய்யுது. அப்படி முத்திரைகளை செஞ்சால் உள்ளே இருக்கிற அந்த சிஸ்டம் வந்து தானாகவே ரீசெட் ஆகும், நல்ல அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும்.
இப்போ நமக்கு தெரியாமலே கூட நம்ம உடல் வந்து அந்த முத்திரைகளை செஞ்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இப்போ இப்போ சாதாரணமா நான் இப்படி கை வச்சிருக்கேன். இப்போ எனக்கு தெரியாது இதுக்கான பயன் என்னங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னும் பொழுது, இப்போ நமக்கே தெரியல அப்படின்னாலும் நம்ம உடல் அதை பண்ணிக்குதுங்கிறது வந்து எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
ஒன்றும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதே இல்லை.
ம்.
சிரிக்கிறது நம்முடைய குணமா இல்லையா?
கண்டிப்பா குணம்தான்.
ஏன் இப்போ சிரிக்கிறதுக்கு பயிற்சி முறைகள்லாம் உருவாச்சு? லாஃபிங் தெரப்பின்னு ஒன்று வந்துச்சுல்ல.
வாழ்க்கையில ரொம்ப டிப்ரெஷன் நிறைய இருக்கு. ம்.
சிரிக்கிறதுக்கு ஏதாவது பயிற்சி தேவைப்படுமா மனுஷனுக்கு? ஏன்னா இது மனிதனுடைய இயல்பு. நீங்கள் அதை மறந்துட்டீங்க, சிரிக்கிறதுனா என்னன்னு தெரியலைங்கிறதுனால அது இன்னொருத்தருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பிஸ்னஸ் ஆகிடுச்சு.
ம்.
கரெக்டாக? இப்போ முத்திரைங்கிறத நீங்கள் ஏன் இப்படி கையை வச்சோன்னு ஒரு நாள் நீங்கள் யோசிக்கலை, ஏன் இப்படி கையை வச்சோன்னு நீங்கள் ஒரு நாள் யோசிக்கலை, அதனால இதுக்கு பேர் முத்திரைன்னு ஒருத்தர் அடையாளப்படுத்துறதுக்கு தேவைப்படுது.
ம்.
என்னைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கிறத கவனிச்சிட்டீங்களோ, ஏன் எனக்கு தலையாடிச்சு, ஏன் நான் இப்படி நெளிஞ்சேன், ஏன் இப்படி கையை வச்சேன், ஏன் இப்படி நிமிர்ந்தேன், ஏன் பெருமூச்சு விட்டேன், இதெல்லாம் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு இன்னொருத்தர்ட்ட உபதேசம் கேட்டிருக்கணும்? யோசிச்சு பாருங்க. தன் உடல் செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்க தெரிந்த ஒருத்தருக்கு தன் உடலே வழிகாட்டி, தன் உடலே தெய்வம்.
அ முத்திரைகள் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது, அ இப்போ எளிமையா சில முத்திரைகள் வந்து தொடர்ந்து எல்லார் வாழ்க்கையிலுமே பண்ணலாம் அப்படின்னா ஒரு இரண்டு மூன்று முத்திரைகள் சொல்லுங்க சார்.
எளிமையா அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே தான், தன் உடல் பேசக்கூடிய மொழியை கேட்டால் அதுவே சரியான முத்திரை தான்.
ம்.
அதை விட பெரிய முத்திரை எதுவுமே கிடையாது.
உட்கார்றதுலேருந்து, எந்திரிக்கிறதுலேருந்து, பாத்ரூமில் டாய்லெட் போகிறதுலேருந்து, நீங்கள் ச ஒருத்தர் பேசுகிறத கவனிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மனிதனுக்கு அத்தியாவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய முத்திரைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்களுக்கான முத்திரைகள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
இப்போ ஆகாயம் முதல் பூதம்னா ஆகாய முத்திரை, ரெண்டாவது பூதம் ஆக வாயு முத்திரை, வாயுன்னா வாயுவுக்கான முத்திரை, மூணாவது பூதம் நெருப்பு அப்படின்னா அக்னிக்கான முத்திரை, நாலாவது பூதம் நிலம் அப்படின்னா நிலத்திற்கான முத்திரை, அஞ்சாவது பூதம் நீர் அப்படின்னா நீருக்கான முத்திரை. இந்த அஞ்சையும் சமன்படுத்துறதுக்கான ஹாகினி முத்திரை, மைண்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்குன்னா சின் முத்திரை. இந்த மாதிரி முத்திரைகளை தேவைக்கு தகுந்தாற் போல, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மருத்துவ முறை மாதிரி தான்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ முறை இல்லாட்டி கூட அதில் மறைமுகமாக ஒரு மருத்துவ முறை இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா, உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை, எப்போ வந்துச்சு, அது எந்த உணவுனால எந்த உறுப்பு பாதிச்சதுனால வந்துச்சு, அப்போ அந்த பாதிப்புனா அதுக்கு எந்த முத்திரையை செஞ்சால் சரியாக இருக்குங்கிறது ஒரு மருத்துவ முறை போல் அதை கையாண்டோம் அப்படின்னா சாதிக்க முடியும்.
ம்.
பட் இப்போ நாம் பேசின முத்திரைகள் வந்து காமனாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய முத்திரை தான். இதை பயன்படுத்துறதால உடம்பு உடம்பு சார்ந்த மனசு ரெண்டுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
இன்னொன்னு சார், இப்போ உடல்ல வந்து இப்போ கிட்னில பிரச்சனை அப்படின்னாலும் அதுக்கு தனியா ஒரு முத்திரை இருக்கு அப்படிங்கிறது. கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்னாலும் அதுக்கு தனியா ஒரு முத்திரைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னன்னா, நம்ம முத்திரைகள் அப்படிங்கிறது நம்ம கையில வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னும் பொழுது, உடல்ல எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பாகத்துல பிரச்சனை அப்படின்னா அது நம்ம விரல்ல பண்ணக்கூடிய ஒரு முத்திரையினால எப்படி சரியாகும்? என்னென்ன கனெக்ஷன்ஸ் இருக்கு சார்?
உங்களுக்கு அக்குப்ரெஷர் வைத்தியம் தெரியுமா?
ஆ.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
தலையில் வலி எப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல ப்ரெஸ் பண்ணுவாங்க. இதை எப்படி நீங்கள் நம்புறீங்க? வலி இருக்கிறது தலையில், ஆனால் ஊசி குத்துறது இன்னொரு இடத்துல. இங்கே குத்துனோடனே அங்கே சரியாகுங்கிறது எப்படி நம்புறீங்க?
இங்க இருந்து அங்க ஒரு பிரஷர் போகும், ஒரு ஒரு நரம்பு ஒண்ணு இருக்கும் அப்படிங்கிறது.
இதை நம்புறீங்கன்னா அப்புறம் இதை மட்டும் எப்படி நம்ப மாட்டேன்னு சொல்லுவீங்க? இங்கேயும் நம்ம ப்ரெஷர் தானே கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் இது எப்படின்னா, நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையுமே பிரபஞ்சம் வந்து கவனிக்குது, நம்ம கூட பேசுது. நம்ம யாருமே அது பேசுகிறத கவனிக்கிறது இல்லை.
ம்.
ரொம்ப சிம்பிளான விஷயம். நான் உங்களை எதுவுமே பண்ண வேண்டாம், தொட வேண்டாம், வார்த்தையை வெளிப்படுத்த வேணாம். இப்போ உங்களுக்கு என்ன தோணும்? அடுத்த செகண்ட் மனநிலை மாற்றம் வரல.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு என்ன தோணும்? ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு போஸ். அந்த போஸ் நான் செய்யும்போது உங்ககிட்ட ரியாக்ஷன், உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய ரியாக்ஷனில் மாற்றம் வருது. இதை நம்புறீங்கன்னா அங்கே நடக்கிற அப்படியே அது அப்படியே இங்கேயும் நடக்கும்.
ம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்போட அறிவு பாருங்க. ஒரு வாட்டர் பாட்டில் எடுக்கணும் அப்படின்னா நம்ம எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டோம். எடுத்து கையில் வச்சுட்டு இப்படி நம்ம கையில் தண்ணியோடு இருந்தாலும் வெறும் பாட்டிலாக இருந்தாலும் இப்படி ஜாலியாக ஆட்டிக்கிட்டே பேசுவோம். ஆனால் அதுவே ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டையை தூக்குறா இருந்தால் அதே மாதிரி ஜாலியாக இப்படி மூட்டையை இப்படி எடுத்து வச்சு ஆட்டிக்கிட்டே பேசுவோமா? அதை எடுக்கும்போது நம்ம உடம்பு புதுசாக ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணுது. இல்லை, அந்த வாட்டர் பாட்டில் ஒரு கிலோ தான், இது இருபத்தஞ்சு கிலோ, இதை தூக்கணுமா இருந்தால் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது, ஏ எல்லாரும் வாங்கப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து கைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னும் சில சக்திகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இப்போ தூக்கி அப்படின்னு தம் பிடிக்கிறோம், தம் பிடிச்சு தூக்குறோம்.
ம்.
இவ்வளோ அறிவு இந்த உடம்புக்கு இருக்குது. அப்போ ஒரு முத்திரையுமே ஒரு இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ நம்ம உடம்புக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். இந்த வேலைக்கு எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த ஆற்றல் எல்லாம் சேரணுமோ அதை இங்கேருந்து சிக்னலாக கொடுத்துருக்கோன்னு அர்த்தம். இதை கேட்ட உடனே என்ன ஆகும், ஓ தம்பி இந்த வேலைக்கு தான் என்னை கூப்பிட்டுருக்காரு, எல்லாரும் வாங்கப்பா அப்படின்னு அந்த உடலுக்குள்ளே இருக்கிற அந்த சிஸ்டம் எல்லாம் சேர்ந்து அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வேலை செய்யும். அப்படித்தான் முத்திரையும் வேலை செய்யும்.
ம். ஆ அதுதான் சார் இப்போ சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து தண்ணி கேன் தூக்குறதோட வந்து அரிசி தூக்குறது வந்து வெயிட் அதிகம் அப்படிங்கிறது, அது நம்ம மூளைக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம் தானே சார். அது வந்து நம்ம உடல் உணர்ந்துக்குது அப்படின்னு சொல்றது வந்து எப்படி சார்?
மூளை எங்கே இருக்குது?
நம்ம உடல்ல தான் இருக்கு.
சரி, மூளைக்கு தான் இந்த விஷயம் தெரியுது.
ம்.
மூளைக்கு இந்த ப்ரோக்ராமை பண்ணது யாரு? என்னோட அடிப்படையான கேள்வி.
ம்.
ஏன்னா நான் ஒன்றும் தெரியாதவர் அப்படின்னு வச்சுக்கோ. மூளை தான் நம்மளோட எல்லா கமெண்ட்ஸையும் கொடுக்குது. நான் கேட்குறது, மூளைக்கு இப்படி ஒரு திறமை இருக்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கணும்ல, அதை யார் செஞ்சாங்க?
ம். சார் உடலுடைய அமைப்பே அதுதானே சார். கண்ணு அப்படிங்கிறது வந்து கண்ணு பார்க்கறதுக்காக இருக்கிறது.
நான் கேட்குறது உடலுடைய அமைப்பு அப்படி உருவாகிறதுக்கு மூல காரணமாக என்ன இருந்துச்சுன்னு கேட்குறேன்.
என்ன இருந்துச்சு சார்?
அங்கே தான் கேள்விக்கான பதிலே வருது.
ம்.
நீங்கள் மூளை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னீங்கன்னா அந்த மூளைக்கு மூல காரணமாக இருக்கிறது இன்னொரு காற்று அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இதுதான் சித்தரியல்.
ம். ம்.
சித்தர்கள் வந்து காற்றை தான் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. அந்த காற்றுகளினுடைய சேர்க்கை தான். ஒரு நான் இப்படி ஒரு இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் காற்றை தானே கடவுள்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த பூமியில் எண்பது சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு மேலே நீர் தானே இருக்குது, அப்போ நீரை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், அந்த நீருங்கிறதே ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு சே ரெண்டு காற்று சேர்ந்ததோட கலவை தானம்மா நீ நீர். ஹைட்ரஜன் ரெண்டு பங்கு ஆக்சிஜன் ஒரு பங்கு சேர்ந்தா தானே அது நீர். அப்போ ரெண்டு காற்றினுடைய சேர்க்கை தானே நீர். அது மாதிரி தான் எல்லாமே.
ஓகே.
ஸோ காற்றுகள் வந்து சில காற்றுகள் சில காற்றோட சேரும்போது உருமாறுது. அந்த மாதிரி மூளையை வந்து நமக்கு எப்பயுமே ஆக்டிவாக செயல்பட வைக்கிறதுக்கு ஒரு மூல காரணமாக முழு சத்தாக இருக்கிற வியானங்கிற காற்று. அந்த வியானங்கிற காற்றினுடைய தலைமையில் தான் மூளையே இயங்குதுங்கிறது உலகத்தில் யாருக்கும் தெரியறதில்லை. நீங்கள் மூளையை பிரதானப்படுத்துறீங்க, சித்தர்கள் மூளைக்கு முன்னால் இருந்த காற்றை பிரதானப்படுத்துகிறாங்க.
ம்.
அப்படி தான் யோசிக்கணும் இதை.
கண்டிப்பா சார். இப்ப முத்திரைகள் அப்படின்னு பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். அ முத்திரைகள் அப்படிங்கிறது எப்போ தோன்றுச்சு? அதனுடைய பின் குறிப்பு என்ன சார்?
மனுஷன் எப்போ தோன்றினானோ, ஜீவராசிகள் எப்போ தோன்றிச்சோ அப்போவே முத்திரைகள் உடலோடு ஒட்டி பிறந்த குழந்தைகள் பிறவி மாதிரி அதுவும் சேர்ந்து பிறந்துருச்சு.
ம்.
இப்போ முத்திரைகளும் சரி, மந்திரங்களும் சரி, மொழியும் சரி தனியாக தோன்றலை. உயிரினங்கள் தோன்றிய பொழுதே, மனிதன் தோன்றிய பொழுதே எல்லா மந்திரங்களும் எல்லா முத்திரைகளும் வெளியில் வந்துருச்சு.
ம்.
இப்போ சாதாரணமாக இந்த இடத்துல சொல்லலான்னு நினைக்கிறேன், போடா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இதை நான் மந்திரம்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
இல்ல.
ஆனால் நான் இதை மந்திரமாக என்னால் வேலை செய்ய வைக்க முடியும்.
ம்.
போடாங்கிற வார்த்தையை ஒருத்தரை பார்த்து நான் என்ன வரேன், போடா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோபத்தை என்னால் உண்டு பண்ண முடியும்.
ம்.
போடா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்னங்க நான் செய்கிறேன் அப்படின்னு செய்ய வைக்கவும் என்னால் முடியும். ஒரே வார்த்தையை ரிதம் மாற்றும் போது. இது யார் உருவாக்குனா?
ஓகே. மனிதர்கள் தான்.
அவ்வளோதான். அப்போது மனித இனம் உருவான பொழுதே மந்திரங்களும் முத்திரைகளும் உருவாயிருச்சு.
ம்.
அதை வேற ஒரு இடத்துல வந்து சயின்ஸாக கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல
சார், இப்போ இதெல்லாம் எமோஷன்ஸ் தானே சார். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்றேன். இப்போ இந்த வார்த்தைய வந்து நான் சாதாரணமா அ நான் எப்படி உபயோகிக்கிறேன் அந்த வார்த்தைங்கிறது என்னோட எமோஷன் தானே சார். அந்த எமோஷன் எப்படி
எமோஷன் எங்கேருந்து வருது? மனசுலேருந்து வருதுன்னு ஒத்துக்குவீங்களா?
ம். ஆ கண்டிப்பா.
மனம் எம் மனசுலேருந்து ஒரு வார்த்தை வந்து அதுக்கு பவர் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அப்போ அந்த பவர் தான் மந்திரன்னு சொன்னால் மட்டும் ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? நீங்கள் உங்கள் பார்வையில் எமோஷன்னே வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனதினுடைய திறம் தான் மந்திரம்.
ம்.
ஒரு வார்த்தை தான் வந்து எல்லாத்தையுமே மாற்றுது. ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளவு சக்தி இருக்குது, அதைத்தான் மனதின் திறம் மந்திரம்.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே. அப்ப மந்திரங்களுக்கும், முத்திரைகளுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
வித்தியாசம் இல்லை, இது இல்லாமல் அது இல்லை. சாதாரணமாக நான் எப்போவுமே ரொம்ப டிஃபிகல்ட்டான வேர்டெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, எளிமையாக சொல்கிறேன்.
ம்.
நான் இப்போ உங்களை வந்து அம்மா போகலாங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் அம்மா போகலாங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? வெறும் வார்த்தையாக செயல்படும் போது நீங்கள் வரத்தான் போகிறீங்க. அடுத்து அம்மா போகலாங்களா அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் கொஞ்சம் வேகமாக, ஐயோ இவர் ரொம்ப இறங்கி வந்துட்டாரே அப்படிங்கிற உணர்வோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் வேகமாக கிளம்பி வரணும்னு நினைப்பீங்க. அப்போது இந்த முத்திரை மந்திரங்களும் சேரும்போது பலனை வந்து விரைவுபடுத்துங்கிறது தான் அதில் அர்த்தம். அப்போ இது இல்லாமல் அது இல்லைன்னு இல்லை, ரெண்டும் இல்லாமல் இயங்கும்.
ம்.
ஆனால் ரெண்டும் சேரும்போது வலிமை அதிகமாகும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. அ ம மந்திரங்கள், முத்திரைகள் ரெண்டையும் ஒரே நேரத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
நான் சொல்கிறது அப்படி இல்லை, ரெண்டும் தனித்தனியாக வேலை செய்யும்.
ஆ. ம்.
ஆனால் ரெண்டும் சேரும்போது வலிமை அதிகமாகும்னு சொல்கிறேன்.
ஓகே.
அதுக்கு தான் இந்த வணங்குற டெக்னிக்கை உங்களுக்கு சொல்கிறது.
ம்.
சாதாரணமாக சாப்பிட போகலாமான்னு கேட்குறதுக்கும் வணங்கி சாப்பிட போகிற சாப்பிட போகலாமான்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
சாதாரண உங்களை பார்த்து போகலாமான்னு கேட்குறதுக்கும் சாப்பிட போகலாமான்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அப்போ எல்லாமே ஒன்றுடன் ஒன்று சேராமலும் வேலை செய்யும்.
ஓகே.
ஆனால் அதுக்குன்னு அந்த பக்கம் இருக்கிற மரியாதை கூப்பிட்றாங்க, ஒரு வார்த்தை சாப்பிடவான்னு வாயில் சொன்னாதான் என்னவாமா சைகை கட்டிட்டு போகிறான் அப்படின்னு உணர்வு இருக்கும். அதையே நான் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்கிறேன், அவ ஏதோ இது வேண்டாம் வெறுப்பாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு இருக்கும். அதையே நான் ஒரு முத்திரை செய்கிறேன். இது எல்லாத்தையும் இந்த முத்திரைக்கும் மந்திரத்துக்கும் கனெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
அ நம்ம வந்து நம்மள சுத்தி இருக்கிறவங்கள நம்ம கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்குமே இது எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி.
நாம் வந்து சுற்றி இருக்கிறதுங்கிறத வார்த்தையை யூஸ் பண்ணுறதில்ல, பிரபஞ்சத்தை எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் எனக்கு சாதகமாக அமைச்சிக்கிறதுக்காக இந்த முத்திரைகளை பிரபஞ்சத்து கூட பேசி, ஏன்னா நீங்களும் பிரபஞ்சம் நானும் பிரபஞ்சம் தான், பிரபஞ்சத்தினுடைய ஒரு துகள் தான் நாமளுமே.
ம். ஓகே. ம். இல்ல சார். இப்ப இவ்ளோ நாளா பிரபஞ்சம்னு சொல்லி எங்களோட புரிதலுக்கு என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் அ நம்ப நம்ம ஒண்ணு நெனைக்கிறோம் அப்படின்னா, நம்ம நெனைக்கிறதுனால அது நடக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அ நம்ம நெனைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம இதுக்காக வேலை செய்யும்பொழுது சுத்தி இருக்கிற விஷயங்கள் வந்து அதுக்காக நமக்கு வந்து வழி அமைச்சு குடுக்கும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ்ங்கிற மாதிரி.
எளிமையாக சொல்கிறதா அதுதான், எளிமையாக சொல்கிறதா அதுதான்.
ம். ஓகே.
இப்போ ஒரு நாய் வந்து என்னை பார்த்து குலைக்குது, ஏய் கம்மன்று இந்த வார்த்தை வந்து என்னத்துக்கு, அது எதை க என்னையை கடிச்சு வச்சிடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. இந்த இடத்துல நாயை கட்டுப்படுத்துறதுக்கு அதான் மந்திரம்.
ம். ஓகே.
அப்போ மந்திரம்னா வேற ஒன்றும் இல்லை, ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அப்படி சொல்கிறது இல்லை. எந்த ஒன்று வார்த்தையாக வெளிப்படுகிறதோ, அந்த வார்த்தை எப்படிப்பட்டதாக வெளிப்படுகிறதோ, எந்த தன்மையில் வெளிப்படுகிறதோ, அது யாருக்காக வெளிப்படுத்தப்படுகிறதோ, அதை பொறுத்து மாறுபாடை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் மந்திரம்.
ம். ம்.
அது முத்திரையோட கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் வேகமான பலனை கொடுக்கும்.
Okay sir.
அதுதான் உண்மை.
கண்டிப்பா சார். முத்திரைகள் பத்தியும், மந்திரங்கள் பத்தியும் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அ இப்போ குறிப்பா வந்துட்டு இப்போ ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு என்ன முத்திரைகள் பண்ணா நல்லா இருக்கும் சார்?
ஹார்ட் பேஷண்ட்டுக்கு அபான வாயு முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம பலமுறை சொன்னது தான். ஹார்ட் பேஷண்ட்டுன்னு ஒரே வார்த்தையில் ஒரு முத்திரையை சொன்னாலே நம்ம தப்புன்னு அர்த்தம்.
ம்.
எப்பயுமே ஒரு வைத்தியத்துக்கு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, சார் சோரியாசிஸ்க்கு மருந்து சொல்கிறீங்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா, கேட்ட கேள்வியும் தப்பு, நான் மருந்து இருக்குன்னு சொல்கிறதும் தப்பு.
ம். ம்.
முதல்ல சோரியாசிஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது, யாருக்கு இருக்குது, எதனால் அவருக்கு வந்துச்சு. வள்ளுவர் அப்போவே சொல்லியிருக்கார் பார்த்துங்க, ஒன்றே முக்கால் அடியில், நோய் நாடி, நோயினுடைய முதல் நாடி, அதை தணிக்கக்கூடிய வாய் நாடி, இந்த மூணையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இருந்தாலும் இதை மைண்டில் எல்லாருமே நினச்சி வச்சுக்கோங்க. இருந்தாலும் இதய நோய் அப்படின்னு வந்திருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னா ஜென்ரலான பாதிப்புகளுக்கு ரிலா ரிலாக்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா அபான வாயு முத்திரை அப்படிங்கிற இந்த முத்திரையை எப்போ முத்திரை பண்ணாலும் பேசிக்காக இந்த முத்திரைக்கு மட்டும் இல்லை, எல்லா முத்திரைக்கும் ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கோங்க. முத்திரை செய்யும் பொழுது கண்கள் மூடி இருக்கணும், அது முக்கியமான கண்டிஷன்.
ம்.
முத்திரை செய்யும்போது நம்ம உடம்புல தேவையில்லாத இந்த சலனம், இந்த ஆட்டமெல்லாம் உடம்புல இருக்கக்கூடாது.
ம்.
மூணாவது, மூச்சை வந்து எப்பயுமே நிதானமாக இழுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி வைக்கணும், நிதானமாக வெளியில் விடணும். இந்த மூணு கண்டிஷனை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சில பாதிப்புகளுக்கெல்லாம் முதல் நாளிலே விடுதலையே கிடைச்சிரும். கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் முத்திரையை பயன்படுத்துகிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் செய்கிறத பார்த்தா மட்டும்தான் என்னால் திருத்தவும் முடியும்.
ம்.
இது சரி, இது தப்பு, இதை இப்படி செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த பாதிப்பு இப்படியெல்லாம் கூட இப்போ இருக்க வாய்ப்பு இருக்குன்னு என்னால் சொல்லிட முடியும். அதை நேராக பார்க்காம என்னால் சொல்ல முடியாது. பட் இந்த முத்திரை இதயம், இதயம் சார்ந்த பாதிப்புகளுக்கு நல்ல தீர்வையும் இதயத்தை பலப்படுத்துறதுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும்.
Okay sir. தொடர்ந்து எங்க கூட நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.